உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Sundar C டைரக்ஷனில் சிம்பு நடிப்பில் vantha rajavaathan varuven இந்த படத்துலேருந்து Onnukku Renda அத்தை பொண்ணு அப்படின்ற சாங்க்கான லிரிக்கல் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஸோ சோசியல் மீடியாஸில் சிம்பு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை செம்ம ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ vantha rajavaathan varuven இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேத்ரின் தெரசா மற்றும் மேகா ஆகாஷ் அப்படின்னு ரெண்டு ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புக்கு பேரப் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபு, யோகி பாபு, ரம்யா கிருஷ்ணன், RoboShankar, மகத், வம்சி கிருஷ்ணா அப்படின்னு பல பேர் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த Onnukku Renda அத்தை பொண்ணு இந்த பாடலை பார்த்தீங்கன்னா செந்தில் கணேஷ் மற்றும் VM Mahalingam இவங்க ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலுக்கு வரிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கபிலன் வைரமுத்து இந்த பாடலுக்கு வரிகள் எழுதியிருக்காருங்க. ஸோ Onnukku Renda அத்தை பொண்ணு அப்படின்ற வரிகள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மேகா ஆகாஷ் மற்றும் கேத்ரின் தெரசா இவங்க ரெண்டு பேரும் சிம்புவுக்கு அத்தை பொண்ணா வராங்க அப்படின்ற மாதிரியும், ஸோ இந்த ரெண்டு அத்தை பொண்ணு எந்த அத்தை பொண்ணை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது வரக்கூடிய பாடல் மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஸோ ஹிப்ஹாப் தமிழா ஆதி இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காருங்க. ஸோ ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து இசை அமைச்சிருக்காரு ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள். ஸோ அந்த வகையில் இந்த பாடலும் பார்த்தீங்கன்னா சிம்பு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரீச்சை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, இந்த Onnukku Renda அத்தை பொண்ணு இந்த பாடல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. நடிகர் சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம்லாம் பண்ண வேணாம் அப்படின்னாரு. ஸோ அதை தொடர்ந்து ஒரு 4 டேஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்னோட கட் அவுட்டுக்கு நீங்கள் அண்டால போய் பால் ஊற்றுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ vantha rajavaathan varuven இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த படத்தை welcome பண்ண எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.